அன்னம் இன்னும் ஆறிரவும் அன்னத்தை கொடுக்கக்கூடிய எங்கள் அன்னலட்சுமி அக்கா அவர்களுக்கும் அதோ அருமை ஐயா அவர்களுக்கும் எங்கள் கம்பெனி சார்பாக அதோ பட்டுவி பொன்னாடையை அணிவிக்கிறோம்.
ஆமா.
நீண்ட ஆயுளும் பதினாறு செல்வங்கள் கழியாத கல்வி குறையாத வயது கபடு வராத நட்பு கன்றாத இளமை குன்றாத இளமை கழி பிணியில்லாத உடல் சலியாத மனமும் அன்று அகலாத மனைவி தவறாத சந்தனம் காலாத கீர்த்தி மாறாத வார்த்தை தடையில் வராத குறையும் குலையாத நீதியும் கோணாத கோலும் ஒரு துன்பம் இல்லாத வாழ்வும் தூயன் பாதத்தின் உதவும் அன்பே பெரிய தொந்தரவுகளோடு கூட்டுக்கண்ட அறியாத வாழ்க்கை தங்கை ஆதிக்கடவுள் வாழ்வு அமுதீஸ்வரர் ஒரு பாகம் அகலாத சோபானி அருள்பாணி அபிராமி பதினாறு செல்வங்கள் இருந்து பேச பேச ஒரு வண்ணம் குறைவராமல் காக்க வேண்டும் என்று எம்பெருமான் இறைவனை வேண்டிக் கொள்கிறோம்.
ஆஹா. வாழ்வும் ஆஹா இருந்து ஆமா
சுவே
சென்று வாருங்கள். எனக்கு எதுக்கு
இந்த தேசிய நாடக கலை விழாவை சீரும் சிறப்புமாக நடத்துவதற்காக கலைஞர்களுக்கு அன்னம் அளித்த ஐயா ஏழுமலை ஐயாவை விட
அளவிழாவே ஆஹா ஆமா ஆஹா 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 ஆமா
எல்லா குடும்பத்திலையும் எல்லா குடும்பத்திலையும் கணவன் மனைவி ஒற்றுமையாக இருந்தால் மட்டும்தான் எந்த நல்ல காரியமும் செய்ய முடியும்.
கணவன் மனைவின்னா இப்படிதாங்க ஐயா.
ஆமாங்க.
இப்போ ஏறக்குறைய இந்த ப இந்த பத்து நாள்ல குறைஞ்சபட்சம் ஒன்றரை லட்சம் ரூபாய் செலவா இருக்கும்.
ஆமா ஆமா.
ஒரு நம்ம கணக்கு போட்டோம். ஆனால் அவர் செய்கின்ற அந்த தர்மத்திற்கு தடையில்லாமல் ஒத்துழைக்கும் தாய்க்குலமாகிய அன்னையார்,
ஆஹா ஆமா
அஞ்சகம்.
அன்னையார்னு பொதுவான வார்த்தை. சரிங்க ஐயா. எனக்கு பேத்தியா கொடுக்கலாம், மகளா கொடுக்கலாம், அது வேற விஷயம். அதனாலே இவர்கள் மனம் ஒருமித்து இந்த கலைஞர்களுக்கு இந்த கலை வாய்ப்பை நல்க மதுரை பல்கலைக்கழகம் முன் வந்தது,
ஆஹா ஆமா ஆஹா ஆமா
ஆஹா.
காமராஜர் பல்கலைக்கழகம்.
ஆஹா
ஆனால் உண்ண உணவு உண்ண உணவை அளித்து ஆகின்ற செலவுகளை ஏற்றுக்கொண்டு எங்களுக்கெல்லாம் நாங்கள் வெளிநாடுகளிலே எங்களுக்கென்று ஒரு முகவரியை ஏற்படுத்தி கொடுத்த உதவியாயிருந்த ஐயா அவர்களை பெற்ற
அழித்து ஆமாம் ஆஹா ஆமா ஆமா ஆஹா ஆஹா
ஐயா கொஞ்சம் வாங்க இங்க.
கண்ணையன் ஐயா அவர்கள்.
அப்படியா? சரி. இந்த இந்த ஐயாவை பெற்ற அந்த அன்னையும் தந்தையும் என்ன தவம் செய்தார்களோ,
ஆஹா ஆமா,
இங்கிவனே யான் பெறவே என்ன தவம் செய்தேனே என்று
என்ன தவம் செய்தேனோ என்று
இந்த மாதாவும் பிதாவும் மணமகிழ்வுக்கு முன்பாக இப்படிப்பட்ட பிள்ளைகளை என்ன தவம் பண்ணி பெற்றாங்களோ ஊருக்கு உதவணும்னு அப்படி என்று நாங்களெல்லாம் போற்றி வியந்து அதிசயிக்கிறோம்.
ஆஹா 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 ஆஹா
என்ன உன்னை அப்பாவாவது தடுக்கணும். டே பையா, உனக்கு ஏண்டா கூத்தாடி கூட சுத்திக்கிட்டு அவனுக்கு ஏண்டா ஒன்றரை லட்சம் பண்ணிக்கிட்டு இருக்க? ஒண்ணு அம்மாவாவது தடுக்கணும்.
ஆஹா
அப்பாவும் தடுக்கவில்லை, அம்மாவும் தடுக்கவில்லை.
ஆஹா.
கட்டின மனைவியாவது ஏங்க ஒரு ஒரு இடம் வாங்கி போடுங்க, ஏதாவது ஒண்ணு செய்யுங்க, எனக்கு ஒரு செயின் வாங்கி கொடுங்க அப்படி என்றும் சொல்லி தடுக்கவில்லை.
ஒரு பிளாட் வாங்கி போடுங்க, ஆஹா. மனம் கோணாத இருக்கக்கூடிய மகாலட்சுமி
ஆக ஆ மனம் ஒருமித்த குடும்பம் இன்று போல் என்றும் மனநிறைவோடு இவர்களுக்கு கர்ணனுக்கு சொல்லுவார் யார் பகவான் என்னன்னு, எதை எதை கேட்டாலும் சொல்லாத மனம்.
ஆஹா ஆஹா ஆஹா. எப்படி இல்லை என்று ஆமா.
அப்படிப்பட்ட மனதோடு நிறைய செல்வங்களை பெற்று என்றும் நீடூழி வாழ வேண்டும் என்று
ஆஹா ஆஹா
இங்க பாருங்க ஐயா.
பெற்ற ஐயா அவர்களுக்கு இதோ எங்கள் தமிழ்துறை தலைவர், மதுரை காமராசர் பல்கலைக்கழகத்துடைய தமிழ்துறை தலைவர்
ஐயா இங்க பாருங்க.
ஐயா அவர்கள்
முனைவர் பேராசிரியர் சத்தியமூர்த்தி ஐயா அவர்களாலே இன்று பொன்னாடை போற்றும் பாக்கியத்தை அவரோடு சேர்ந்து நாங்கள் கலைஞர்களும் அடைந்துள்ளோம்.
ஆஹா அடைந்துள்ளார்கள்.
பல்லாண்டு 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 பல கோடி நூறாண்டு பல்லாண்டு பல்லாண்டு எல்லா வளமும் பெற்று இறைவன் திருவருளாலே எல்லா வளமும் பெற்று இறைவன் திருவருளாலே இந்த குடும்பம் அது இன்பமுடல் வாழ வேண்டும். பல்லாண்டு பல்லாண்டு.
பல்லாண்டு.
இப்படி இந்த ஒருமித்த கருத்துடைய குடும்பம் ஆள் போல் அழைத்து அருகு போல் வேரோடி மூங்கில் போல் சுற்ற முசியாமல் இந்நாளும் முனைந்திருக்க வேண்டும் என்று எல்லாம் வல்ல இறைவனை வேண்டிக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம். இப்பொழுது நாடக கலை.